அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் பெரியகுளம். பெரியகுளத்திலிருந்து சரியாக ஆறாவது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு ஏழு ஏக்கர் மாந்தோப்பு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த மாந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு முந்நூறு மீட்ரு, அதாவது தொள்ளாயிரம் அடி தூரத்தில் இந்த மாந்தோப்பு வந்துட்டு அமைஞ்சிருக்குங்க. இந்த முந்நூறு மீட்டருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாதை பாத்தியம் இருக்குது. பாதை பாத்தியம்னா எப்படி அப்படின்னா, விவசாயிகள் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறதான பாதை பாத்தியம் இருக்குது. அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. பாதை யாரும் மறைக்க மாட்டாங்க. நம்மளுக்கு தேவை அப்படின்னா இந்த தோட்டத்துக்காரவங்கள்ட்ட, இப்போ நம்ம வெளியூர்காரவங்களாக இருப்போம், தோட்டத்துக்காரவங்கள்ட்ட எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கலாம். அடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எழுதி வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த தோப்புக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டு நூறு தோப்பு வந்துக்கிட்டு தள்ளி போகணும். இன்னும் நிறையா தோப்பு வந்துக்கிட்டு உங்களுக்கு வடக்கு முன்ன போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த சொத்து, ரொம்ப அருமையான இடங்க. ஏழு ஏக்கர் மாந்தோப்புங்க. இந்த மாந்தோப்பில் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் வச்சுருக்காங்க. மாமரம் தான் மிச்சது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாமரமாக தான் இருக்குது. இந்த மாந்தோப்பில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது, ஒரு போர் ஒன்று இருக்குது. இப்போ நான் வீடியோவில் காமிச்ச ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குங்க. இந்த வீடு எதுக்குன்னா, இங்கே வேலை பார்க்குறவங்க மருந்து அடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக, காவக்காரவங்க தங்குறதுக்காக பண்ணியிருக்காங்க. பெரியகுளத்தை பொறுத்தளவுக்கும் பறவை காவல்னு சொல்லிட்டு கம்பல்சரி ஆள் இருப்பாங்க. அதற்கான தலைவர்கள், அதற்கான தொழிலாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இங்கே திருடோ மற்ற எந்த காரியம் நடக்காது. முக்கியமான விஷயம், இந்த தோட்டத்தில் காட்டு மாடோ மற்ற எந்த விலங்குகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. அதனால தான் சோலார் வேலி போடலை. சோலார் வேலி போட்டிருக்க சில தோட்டங்களில் காட்டு மாடு வரும்னு நினச்சி தான் போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்துக்கிட்டு பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. தரிசு நிலம், தரிசு நிலத்தவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா, இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்க நேரத்தில் வெறும் பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பதிமூணு லட்ச ரூபான்றது நிர்ணய விலை அல்ல. இந்த விலையிலிருந்து உங்களுக்கு சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொண்டு மென்மேலும் எங்களை ஊக்கப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.